வணக்கம் மக்களே. நேற்று பார்த்தீங்கன்னா அந்த நியூஸ் சேனல்ஸ்லாம் ரொம்ப பரபரப்பாக மக்களை வச்சுட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கரூர் பெருந்துயரத்தை சிபிஐக்கு மாற்றக்கூடிய வழக்கு, தவெக தரப்புலேருந்து கரூர் பெருந்துயரத்தை சிபிஐக்கு மாற்றக்கூடிய வழக்கு சென்னை உச்சநீதிமன்றத்தில் வந்துச்சு. தீர்ப்பும் கொடுக்கப்பட்டது, சிபிஐக்கு மாற்றினாங்க. தவெக தரப்பு பார்த்தீங்கன்னா அந்த பாதிக்கப்பட்ட மக்களே மனு கொடுத்ததாக சொல்லி வாதம் வச்சாங்க. அதில் ஒருத்தர் வெளியே வந்து பத்திரிகையில் என்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து தெரியாத கையெழுத்து போட்டேன், ஏதோ காசு கொடுக்குறது போட சொன்னாங்க அப்படின்னு நினச்சிட்டு நான் போட்டேன், மக்கானத்து தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, இது வந்து நான் போடல, எனக்கு அரசியல் தெரியாதுங்க, இந்த வழக்குலேருந்து என்னை விடுவிச்சிருங்க அப்படிங்கிற மாரி பத்திரிகையில் சொன்னார். அந்த டிரைவர்லாம் பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக கார் எடுத்தார் அவர் பேச பேச. ஆனால் ஒரு கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு வீடியோ ஒன்று வந்துச்சு, திமுக காரர்கள்லாம் என்னை மிரட்டுறாங்க, அதனால தான் அந்த பத்திரிகை முன்னாடி நான் அப்படி பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நேற்று ஃபுல்லாகவே இதை பற்றி மாற்றி மாற்றி ட்ராமாவே தான் நடந்துட்டு இருந்துச்சு. இப்படி ட்ராமா நடந்துகிட்டு இருக்கும்போது நமக்கு என்ன ஒரு கேள்வி எழுவுதுன்னு பார்த்தீங்கன்னா, டிஎம்கே இறந்தவர்கள், அதாவது 41 பேர் இறந்தவர்களை வைத்து அரசியல் செஞ்சுட்டாங்க. முதல்லயே பார்த்தா அதெல்லாம் ஒரு பெரிய வீடியோவை கூட போட்டோம். ஆம்புலன்ஸில் அவங்களுடைய படத்தை ஒட்டி அவங்க வந்து விளம்பர அரசியலை செஞ்சுட்டாங்க. இப்போ டிவிக்கு என்ன பண்ணுதுன்னா, இதில் வந்து தப்பிக்க, அதாவது டிஎம்கே அரசியல் செஞ்சுக்கிட்டாங்க, அப்புறம் பார்த்திங்கன்னா டிவிக்கு அதை வந்து தப்பிக்க முயன்று சிபிஐக்கு வழக்கு மாற்ற சொல்லி இப்போ சிபிஐக்கு மாறியாச்சு. இப்போ ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் ஆதவ அர்ஜுன் அவர்கள் கொடுத்த ஒரு பேட்டி ஒன்று பார்த்தேன். அது பழைய பேட்டி தான். அவர் ஏதோ ஒரு கேஸில் மாட்டிக்கிட்டார். அவர் வந்து சிபிஐக்கு வழக்கு மாற்றணும் அந்த வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தார். அந்த நெறியாளர் அவர்கள் கேட்கும்போது ஆதவ அர்ஜுன் அவர்கள் சொன்னாங்க, சிபிஐக்கு வழக்கை மாற்ற சொல்லுவது ஒரு 5-6 வருஷத்துக்கு நாங்கள் ஃப்ரீயாக இருக்குதாங்க, அந்த வழக்கை வந்து கொஞ்சம் தள்ளி வைக்கதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். இப்போ இந்த கரூர் பெருந்துயர வழக்கும் சிபிஐக்கு மாறியதும் ஒரு 5-6 வருஷத்துக்கு டிவிகேவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இப்போ டிவிக்கே இந்த வழக்கிலேருந்து தப்பிச்சாச்சு, டிஎம்கே அரசியல் பண்ணியாச்சு. இதில் இறந்த மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் தான் நடுத்தெருவில் விடப்பட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த காசெல்லாம் முறையாக கொடுத்தாங்களா? கவர்மெண்ட் அறிவித்த காசு, அப்புறம் காங்கிரஸ் கொஞ்சம் அறிவித்தாங்க, அப்புறம் பிஜேபி கொஞ்சம் அறிவித்தாங்க, அப்புறம் டிவிகே அறிவித்தாங்க. இதெல்லாம் போய் முறையாக அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சேர்ந்துச்சா என்ன ஏதுங்கிறது நமக்கு தெரியாது. டிவிகே காரர்கள், டிவிகே தலைவர்கள், 2ஆம் கட்டம் 3ஆம் கட்ட தலைவர்கள்லாம் யாரும் முன்னும் போய் பார்த்த மாதிரியும் தெரியல. யாரும் வந்து பத்திரிக்கை முன்னாடி சந்தித்த மாதிரியும் சந்திக்கலை, என்னத்தை போய் சந்தித்த மாதிரி தெரியலன்னு சொல்கிறது. யாரும் வெளியும் வரல. இப்போ ஒரு 10-15 நாளைக்கு மேலே ஆயிருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் பொறுத்திருந்து பார்ப்போம். ஏதோ விஜய் அவர்கள் வராங்க, ஏதோ ஒரு 10 நிபந்தனைகள்லாம் விதிச்சாங்கன்னு சொன்னாங்க. அது என்ன ஏதுங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். போய் அந்த மக்களை சந்திப்பாரா? அவர் போய் சந்திக்கிறதுக்குள்ளேயே அந்த மக்கள் அந்த இழப்பையெல்லாம் கொஞ்சம் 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 அதிலேருந்து கொஞ்சம் வெளியே வர பார்த்துட்ருப்பாங்க. என்ன நடக்குது என்ன ஏதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இதில் இந்த சிபிஐக்கு மாற்றக்கூடிய அந்த மனு, அந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டதை பற்றி மக்களாகிய நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் மக்களே. எனக்கு இந்த வழக்குலேருந்து இவங்க தப்பிக்கணும், டிவிக்கே நாம் தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சிபிஐக்கு மாற்ற சொல்லியிருக்காங்க. அதை வந்து வென்றும், அதை வந்து வெற்றியும் பெற்றுட்டாங்க அப்படின்னு தான் என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்னங்கிறத கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் மக்களே.